Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பங்குனி மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு முழுவதும் சித்தயோகங்க. இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை அஷ்டம திதி, பிறகு நவமி திதி. பங்குனி மாதம் வளர்பிறை நவமி திதி சிரார்த்த திதி, தோசை திதி. இன்று புனர்பூச நட்சத்திரம் வந்து காலை ஆறு மணி பத்தொம்போது நிமிஷம் வரை உள்ளது. பிறகு பூசம் நாள் முழுவதும். இன்று முழுவதும் சித்தயோகம். அடுத்தபடியாக காலை ஆறு மணி ஒம்பது நிமிடம் வரை குளிகை. ஆறு மணி ஒம்பது நிமிஷம் முதல் ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை குளிகை காலம். காலை ஒம்பது மணி ஒம்பது நிமிஷம் முதல் ஒம்பது முப்பத்தி ஒம்பது வரை ராகு காலம். மாலை ஒரு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் முதல் மூணு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரை யமகண்டம். கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், தனுசில் கேது சனி குரு, கும்பத்தில் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன். இன்று இன்றோடு உங்களுக்கு வந்து மாதம் முடிஞ்சிருச்சு, வருஷம் முடிஞ்சிருச்சு. நாளை சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, சரிங்களா? அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு பாருங்கள், ரெண்டில் செவ்வாய், ஒம்பதில் போய் குரு இருக்கிறார், சனியும் இருக்கிறார், கேது இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாலில் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார் மேசராசிக்கு. அப்போ வாகனம், சொத்து, வீடு சம்பந்தமான முக்கிய நிகழ்ச்சிகளில் ஈடுபட வைக்கும், சரிங்களா? சும்மா இருந்தால் சங்க ஊதி கெடுத்தான்னு சொல்கிற மாதிரி சும்மா இருந்தாலும் விடமாட்டாங்க. யாராவது வந்து நமக்கு வீட்டு பிரச்சனையை கிளப்பி விட்டு கடனை கடனை வாங்க வச்சு நமக்கு ஒரு வீடு செட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு கிரக நிலைகள் இன்று இருக்கின்றன, சரிங்களா? இன்றைக்கி எல்லா வேலையும் நடக்கிறதுக்கு தாமதம் தான். இருந்தாலும் பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி வேலை நடக்கும். ஆனால் வெட்டி வேலைன்னு இல்லை, இது வந்து ஒரு ஆதாயம், சரிங்களா? இன்றைக்கி வந்து நாள் சரியில்லை தான், இருந்தாலும் இதிலெல்லாம் இழுத்து விட்டு நமக்கு கொஞ்சம் செலவு, வெட்டி வேலை, இது மாதிரி நம்ம மனசை கொஞ்சம் அலக்கடிக்கும். இருந்தாலும் பின்னாடி வர்றதுக்கு இன்றைக்கி அஸ்திவாரம் போட்டுரும். அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு பாருங்கள், அஷ்டம சனி நடக்கிறதே மறந்துடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அவங்களுக்கு சூழ்நிலை வருதுங்க. சரிங்களா? சாப்பிடக்கூட விட மாட்டேங்குது. அப்படி பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கிறாங்க, கடைசியில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி இருக்குங்க. தொழில்துறையில் உத்தியோகத்துறையில் அவஸ்தை தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக தண்ட செலவு வேறு ஏற்படுது. புத்தியும் கெடுக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி அதிபதி போய் சுக்கிரன் பத்தில் இருக்கிறார். சனி பார்க்குறாரே, அஷ்டம சனி பார்க்குறாரா இல்லைங்களா? ரெண்டில் வேறு ராகு இருக்க, அப்படி தான் தள்ளணும். என்ன பண்ணுறதுங்க? பதினொன்றில் சூரியன் இவ்வளோ நாள் இருந்து பாதுகாத்தார். இப்போ நாளையிலேருந்து சூரியன் பன்னெண்டுக்கு வந்துடுறார், உச்ச நிலைக்கு வர்றார். சுகாதிபதி போய் பன்னெண்டில் மறைகிறார். சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி அவ்வளோ சிறப்பான நாள் இல்லைங்க. சரிங்களா? இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி லேசாக தான் டச் பண்ணுறார், ரொம்ப பாதகமாக பண்ணலை. சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைக்கி ஒன்றும் சரியில்லாத நாள். அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு. அப்படி ஒரு சோம்பேறித்தனங்க இன்றைக்கி. காலையில் எந்திரிக்கிறதுக்கே லேட்டு தான். அந்த மாதிரி ஒரு நாளுங்க இன்றைக்கி. பிரயாண சங்கடம், வாகன சங்கடம், இது மாதிரியான கஷ்டம். போதா குறைக்கு உடம்பு வேறு இன்றைக்கி ஒத்துழைக்கவே மாட்டேங்குது. எல்லா வகையிலையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி பேச்சு தான் பெருசாக இருக்குது, செயலில் ஒன்றும் நடக்காது. அப்படி இன்றைக்கி தள்ளுங்க. இன்றைக்கி எல்லா காரியமும் தடங்கள் தான், நஷ்டம்தான். அடுத்து கடகராசி. கடகராசிக்கு பாருங்கள், புகழ் கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருதுங்க. ஊரே புகழுது. அந்த மாதிரி கடகராசிக்கு ஒரு நல்ல நேரம் நடக்குது. இருந்தாலும் கொஞ்சம் உடம்பை வேற கவனிச்சுக்கிறீங்க, இன்றைக்கி அக்கறை எடுத்துக்கிறீங்க. அனாவசிய செலவுங்க இன்றைக்கி, தண்ட செலவு. சரிங்களா? கால் வலி வந்துருச்சுங்க. நேற்று அலைஞ்ச அலைச்சலுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால் வலி, கால் வீக்கம், இந்த மாதிரி பாதத்தில் வந்து நலிவுகள் ஏற்படும் இன்றைக்கி. அது மாதிரி நாளுங்க. சிறு உபாதை தான், ஒன்றும் பெருசாக இல்லை. சரிங்களா? இருந்தாலும் அது இன்றைக்கி நமக்கு தாங்காது. அந்த மாதிரி காலில் வந்து பாதத்தில், அதுவும் குறிப்பாக பாதத்தில் ஏதாவது ந நலிவுகள் ஏற்படும். சரிங்களா? மற்றபடி நல்ல நாளுங்க இன்றைக்கி. சகோதர வகையிலையும் இன்றைக்கி சங்கடம், அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் வருத்தமாகிடும். அது மாதிரி நாளுங்க. ஆனால் மகிழ்ச்சியான நாளுங்க, சந்தோஷமான நாள். அடுத்ததாக சிம்மராசி.
சிம்ம ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் நாளைக்கு உச்சமாகறார். சரிங்களா? அதாவது இப்போ எட்டில் சூரியன் இருக்கிறார், பதினொன்றில் ராகு. ரொம்ப மகிழ்ச்சியான நாளுங்க இன்றைக்கி. புத்திர வகையில் சுப செலவு ஏற்பட போகுது. வாகனம் புதுசாக வாங்க யோஜனை வருது. அதாவது வீடு கட்டுறதுக்கு யோஜனை வருது. எல்லாம் வீட்டுக்காரமாக தான் முடுக்கி விட்றாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் எதிர்பார்த்த லாபம் கொஞ்சம் குறையுது. சரிங்களா? மற்றபடி தண்ட செலவும் இன்றைக்கி நடக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும். உஷாராக இருங்க. நல்ல நாள் தாங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், கடன் தீருது. சின்ன கடன் போய் பெரிய கடன் வருது. சரிங்களா? தொல்லை இல்லாத கடன் இப்போ இப்போ வரப்போகிறது. சரிங்களா? அது மாதிரி தொழில் உத்தியோகம் சிறப்பாக இல்லை. இன்றைக்கி என்னன்னு தெரியலைங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. மனசே ரொம்ப ஊனமாக இருக்குது. அது மாதிரி நாளுங்க. டல் அடிக்குது, உடம்பும் ஒத்து வர மாட்டேங்குது. வேலை ஆட்களால் இன்றைக்கி ரொம்ப சிரமங்க. அவங்க வேறு கஷ்டம் கொடுக்குறாங்க. விடுங்க, எல்லாம் பார்த்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தாங்க. சரியான சாப்பாடு இன்றைக்கி கிடைக்காதுங்க. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது. எல்லாத்துலேயும் மைனஸ் தான். ஆனால் பண பிரச்சனை மட்டும் இல்லைங்க, பணம் இன்றைக்கி வருது. சரிங்களா? அடுத்தபடியாக துலா ராசி. துலா ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து அஞ்சில் போய் சுக்கிரன் இருக்கிறார். இன்றைக்கி புத்தி தடுமாறுதுங்க. புத்திர வகையில் வேறு சிரமம், தந்தை வகையில் உபாதை, பிரயாணத்துக்கு ஏற்பாடாகுதுங்க. உத்தியோகம் தொழில் இதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. வெளிநாடு போகிறவங்க வெளியூர் போகிறவங்களுக்கெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி தண்ட செலவு தாங்க. உத்தியோகம் தொழில் உயர்வு ப்ரொமோஷன் கிடைக்கிது. அதுக்கெல்லாம் இன்றைக்கி நாள் உகந்த நாள். சரிங்களா? இன்றைக்கி பணமும் வருது, பொருளும் வருது. மகிழ்ச்சியான நாள் தாங்க. அடுத்தபடியாக விருச்சிகம். விருச்சிகத்துக்கு பாருங்கள், எல்லா காரியமும் இன்றைக்கி நடக்குது, மகிழ்ச்சி தான். ஆனால் எல்லாம் ந லேட்டாக நடக்குது, தாமதமாக நடக்கும். சரிங்களா? நடக்குதே, அதே பெரிய சமாச்சாரம். சரிங்களா? இன்றைக்கி வந்து விபத்து நாளுங்க. அதனால் ரொம்ப ஒரு சிறு விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க. வாகனம் ஓட்டும் போதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. சரிங்களா? இன்றைக்கி தண்ட செலவு, பிரயாணத்துக்கு ஏற்பாடாகுதுங்க. அதாவது ரொம்ப குஷியான பிரயாணம், அதுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து ஏற்பாடாகுது. சுபகாரியம் நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கு தோதாக வர்றாங்க எல்லாம். ச சந்தான பாக்கியம் ஏற்படுது, திருமண பேச்சு வருது, விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நேரம் வந்துக்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? மூத்த சகோதர வகையில் கொஞ்சம் சங்கடம் ஏற்படுதுங்க, உஷாராக இருங்க. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசுக்கு பாருங்கள், ராசியில் சனி, கேது, குரு, ராசி அதிபதி ஆட்சி, அது ஒரு ப ப்ளஸ் தான். அதுவும் கூட நமக்கு பொருள் அழிவு, செலவாயிட்டோம், காணா போகுது, மறந்து போகிறோம், இந்த மாதிரி செய்வார் குரு. பார்க்குற இடம் அஞ்சை பார்க்கறதுனால நமக்கு தெய்வ அனுகூலம் இருக்குங்க. மற்றபடி இன்றைக்கி பாருங்கள் ரொம்ப சோம்பல். இன்றைக்கி லீவ் கூட போட்டுருவாங்க. கடை இருந்தால் கடை, தொழில், வியாபாரம் இருந்தால் கூட போ இன்றைக்கி போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனங்க. காலையில் எந்திரிக்கும் போதே அவங்களுக்கு சரியில்லை. சரிங்களா? அடுத்தபடியாக நண்பர்கள்ட்டையும் வீட்டுக்காரவங்கள்ட்டையும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் தான் இன்றைக்கி. அவ்வளோ தான். அவங்கள்ட்ட இப்போ சலசலப்பு ஏற்படும். கொஞ்சம் யோஜனையாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக பாருங்கள், நீங்கள் சாப்பிட முடியாது, சாப்பாடும் போச்சு, எல்லாம் சரி, நம்ம கண்ட்ரோல் தான், கவலைப்படாதீங்க, எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க. இன்றைக்கி சந்திராசிரமங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அது ஞாபகமே இல்லை உங்களுக்கு, அதனால் எல்லாத்துலேயும் ஈடுபடுறீங்க மறந்து போய். சரிங்களா? அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு பாருங்கள், வெளிநாடு போகிறது உறுதி ஆயிடுச்சு. சந்தோஷமான நாள் இன்றைக்கி. பிரயாணத்தால் செலவு. சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி வெட்டி அலைச்சல் தான், கவலையான நாள் தான். தந்தையாலையும் சிரமம். ஒரு பக்கம் கல்யாண பேச்சு வருது, சுபகாரியம் நடக்க வருது, எல்லா வகையிலையும் அங்கே ப்ரெஷர் நடக்குது. மற்றபடி நல்ல நாளுங்க இன்றைக்கி. அப்படியே மெதுவாக தள்ளுங்க. இன்றைக்கி செய்கிற காரியமெல்லாம் இன்றைக்கி பிரயோஜனம் இல்லை. நமக்கு வந்து பின்னாடி வர்றதுக்குள்ள வேலையெல்லாம் இப்போ இன்றைக்கி அஸ்திவாரம் போடுறோம். சரிங்களா? அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு மகிழ்ச்சியான நாளுங்க, சந்தோஷமான நாளுங்க. இன்றைக்கி பாருங்கள், பணம் வருது, பொருள் வருது, நினச்சதெல்லாம் நடக்குது. ஒருத்தரை போய் பார்க்கணுன்னா அவரே நம்ம கதவை வந்து தட்டுவார். அது மாதிரி நாளுங்க. சரிங்களா? புத்திர வகையிலையும் பூர்வீக வகையிலையும் கொஞ்சம் சிரமங்க. மற்றபடி எல்லா வேலையும் இன்றைக்கி நடக்குது. புத்தி கொஞ்சம் தடுமாறுதுங்க, ஸ்பீடாக போகிறீங்களா, அதனால் புத்தியை கொஞ்சம் பொறுமையாக ந நடத்திக்கங்க. ஹெல்த்து ப்ராப்ளம்லாம் ஒன்று கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அதுவும் சூரியன் மாற போகிறாரு நாளையிலேருந்து, அதுக்கப்புறம் அதுவும் ரிலீஸ் ஆகுது. மற்றபடி சந்தோஷமான நாளுங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக மீனராசி.
மீனராசிக்கு பாருங்கள், தாய் சகோதரம் வாகன வகையில் சங்கடம், தண்ட செலவு, இன்றைக்கி சுகம் குறைவு, பிரச்சனை தான். பிரயாணம், உத்தியோகம், தொழில் வகையில் வேறு டென்ஷன். சரிங்களா? இருந்தாலும் இன்றைக்கி வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா ராசி அதிபதி போய் குரு பத்தில் போய் ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிட்டார் ஆட்சியாக. அதனால் வந்து எக்கச்சக்கமாக செலவானாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கி வந்து நல்ல மூளை வேலை பார்க்குது. அதில் வந்து சமாளித்து மற்றபடி கரெக்ட் பண்ணிவிடுங்க. என்ன இருந்தாலும் இன்றைக்கி சாப்பாடு லேட்டு, தூக்கமே வராது. இன்றைக்கி அது மாதிரி நாளுங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.